இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ரீடா மேரிங்கிறவங்க எழுதியிருக்காங்க. நான் ஏழு எட்டு வருஷமாக கடனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன். வட்டி கொடுத்து என்னால் முடியல. நகையெல்லாம் அடமானத்தில் இருந்துச்சு. எனக்கு வர வேண்டிய ஒரு அமௌண்ட்டு வராமல் இருந்துச்சு. நான் வேலை பார்த்த கம்பெனியில் அது கிட்டத்தட்ட பத்து வருஷமாக வரலை. நான் அக்காட்ட சொல்லி ஜெபம் பண்ணேன். நான் வெள்ளிதோறும் நம்பிக்கை டிவி பார்ப்பேன், காலைல எட்டே காலுக்கு பார்ப்பேன். அதை எங்கே போனாலும் அந்த நேரத்துக்கு வீட்டுக்கு ஓடியே வந்துடுவேன், பார்ப்பேன். ஏன்னா எனக்கு யூடியூப்பில் அவ்வளோ யூஸ் பண்ண தெரியாது. அது போடுறாங்க யூடியூப்பில், நம்பிக்கை டிவியில் நம்பிக்கை டிவி ப்ரோக்ராம் சிகே மீடியான்னு வரும், அதில் போடுவாங்க. அது எப்போ வேணாலும் பார்க்கலாம். அது அவங்களுக்கு எடுக்க தெரியாதான். அதனால அவங்க டிவி எப்போ போடுவாங்க எட்டே கால் வெள்ளிக்கிழமை அப்படின்னு நான் நம்பிக்கையில சந்தோஷமாக நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு பார்ப்பேன். அப்போ நான் ஒரு பொருத்தனை பண்ணேன், ஆண்டவரே எனக்கு அந்த அமௌண்ட்டு வரணும், கடனே நீங்கணும். நான் என்னால் முடிஞ்ச காணிக்கை அனுப்பி, நன்றி காணிக்கை அனுப்பி நான் டிவியில் சாட்சி சொல்லுவேன்னு பொருத்தனை வச்சேன். ஆண்டவர் அற்புதமாக அந்த வராத பணம் வந்துச்சு. எல்லா நகையும் என்னை மீட்டு கொண்டேன். என்னால் முடிஞ்ச காணிக்கையை பொருத்தனை காணிக்கை அனுப்பிட்டேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவான்னு சாட்சி எழுதியிருக்காங்க.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
இந்நிகழ்ச்சியை பார்க்கிற யாவருக்கும் இயேசுவின் நாமத்தினாலே இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செய்திக்கு நேராக கடந்து செல்வோமா? உபாகமம் ஆறாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம். நீ உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அப்பா நமக்கு கற்றுக் கொடுத்த வசனம், வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. நம்முடைய தகப்பன் அன்புக்கு ஏங்குகிற தகப்பன். நன்றாய் கவனிங்க. அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற நம்முடைய வாழ்க்கையில என்ன நடக்கும்? முதலாவது பார்ப்போமா? யாத்திராகமம் இருபதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம். என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கை கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் நான் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். நன்றாய் கவனிங்க. முதலாவது அப்பா நம்மளோடு பேசுகிற வார்த்தை, அப்பாவிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு அன்பு கூறுகிறோமோ, முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு சிந்தையோடு நம்ம அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற அப்பா செய்கிற ஒரு காரியம், நம்முடைய வாழ்க்கையில இரக்கத்தை பெருக பண்ணுகிறார். ஆயிரம் தலைமுறை மட்டும் நமக்கு இரக்கம் செய்கிறவராய் இருக்கிறார். இந்த இரக்கம் என்ன செய்து தெரியுமா?
நம்ம என்னென்ன காரியங்கள் அப்பாவுக்கு பிரியமில்லாம நடந்தோமோ அத்தனை பாவங்களையும் அக்கிரமங்களையும் அப்பா மன்னிக்கிறார், நம்மளை சுத்திகரிக்கிறார். ஏசாமி பாதத்துல ஒரு பாவியாகிய ஸ்திரீ போய் பரிமள தைலத்தை பூசுகிறாங்க. தன் கண்ணீரினால் நனைத்து தன் தலைமயிரால் துடைக்கிறாங்க. சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பார்க்கறாங்க, பார்த்து சொல்றாங்க, என்னையா இவ பாவியாகிய ஸ்திரீல, இவர் ஒரு தீர்க்கதரிசியில, இவருக்கு இவர் தெரியாதா? இவருக்கு தெரியாதா? இவள் பாவியாகிய ஸ்திரீன்னு தெரியாதா? அப்பா இதெல்லாம் பார்க்கறாங்க. பார்த்துட்டு சொல்றாங்க, இவள் என்னிடத்தில் மிகவும் அன்பு கூர்ந்தா. எப்பா நான் உங்க வீட்டுக்கு தானப்பா வந்திருக்கிறேன், நீ எங்க கால்களை கழுவ நீங்க தண்ணி கூட கொடுக்கலப்பா. ஆனா இவளோ தன் கண்ணீரினால் என் பாதங்களை கழுவினாள். அன்றாய் கவனிங்க, மிகவும் என் கூட்டத்துல அன்பு கூர்ந்தாளே அப்படின்னு சொல்லி அப்பா சொல்லுகிறார். அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற நம்முடைய வாழ்க்கையில இரக்கம் பெருக ஆரம்பிக்கும், கிருபை பெருக ஆரம்பிக்கும். அது மாத்திரம் இல்லாம ரோமர் எட்டாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவரிடத்துல அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்கிறது. அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் தீமையாக இருக்கிறதோ தீமையை பூரா ஆண்டவர் நன்மையாக மாற்றுவார். உங்களுக்கு புறம்பா என்னென்ன காரியங்கள் செயல்படுகிறதோ தீமையான அத்தனையும் நன்மையாக மாற பண்ணுவார். உங்களுக்கு விரோதம் செய்ய எழும்புறாங்களா, அந்த விரோதிகள் எல்லாம் உங்க பட்சத்துல வருவாங்க, நன்மையாய் மாற பண்ணுவார். உங்களை நஷ்டப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களா, அதுவே உங்களுக்கு லாபமாய் மாற பண்ணுவார். சகலமும் நன்மைக்கு எதுவாய் செய்ய ஆரம்பிப்பார். அப்பாடத்துல அன்பு கூறுங்க, அன்பு கூற அன்பு கூற சகலமும் நன்மையாய் மாறும். அது மாத்திரம் இல்லாம ஒன்று கொரிந்தியர் இரண்டாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல நம்ம பார்க்கிறோம், அவரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்தவைகளை தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷருடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அப்பா சொல்றாரு, எப்பா அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற அவர் ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை நம்முடைய கண்கள் காணலைங்க. நல்லா கவனிங்க, நீங்க அன்பு கூற அன்பு கூற உங்களுக்காக ஒரு காரியத்தை அப்பா ஆயத்தம் பண்ணி கொண்டே இருக்கிறார்.
இதுதாங்க நடக்கிற ஒரு உண்மை. அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளை போல அழைக்கிற தெய்வம். உங்களுக்காக ஒரு சிருஷ்டிப்பையே உண்டாக்குகிறார். நீங்க அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அவர் ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை நம்முடைய கண் காணலைங்க, காது கேட்கலங்க, இருதயத்துல தோன்றவும் இல்லை. நமக்கே தெரியாம அப்பா ஒரு காரியத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டே இருக்கிறார். நன்றாய் கவனிங்க. இது மிகவும் அற்புதமான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையில நம்ம நினைக்கிறோம், எனக்கு ஞானம் இல்லை, எனக்கு திறமை இல்லை, எனக்கு படிப்பு இல்லை, எனக்கு அந்தஸ்துகள் இல்லை, எனக்கு ஐஸ்வர்யம் இல்லை, குறைவில்லை. நல்லா கவனிங்க. நீங்க அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற உங்கள் நீங்க என்னென்ன இல்லை இல்லைன்றீங்களோ அதெல்லாம் அப்பா சொல்லுவார். அப்பா உனக்காக எல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கேன்ப்பா, உனக்காக எல்லாம் ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கிறேன். நன்றாய் கவனிங்க. அது மாத்திரம் இல்லாம நான்காவது ஒரு காரியத்தை நம்ம பார்த்தோமானா, நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்துல இருந்து நம்ம வாசித்தோமானா, என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. என்னை சிநேகிக்கிறவர்கள் மெய்ப்பொருளை சுதந்தரிக்கும்படிக்கும் அவர்களுடைய களஞ்சியங்களை நான் நிரப்பும்படிக்கும் அவர்களை நீதியின் வழியிலும் நியாய பாதைகளுக்குள்ளும் நான் நடத்துகிறேன். அவரிடத்தில் அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற நம்மை நியாயமான பாதைக்குள்ள, நீதியின் பாதைக்குள்ள நம்மளை நடத்துகிறார். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் என்னிடத்துல உண்டுப்பா. பொன்னையும் தங்கத்தையும் பார்க்கிலும் என் பலன் நல்லது, சுத்த வெள்ளியை பார்க்கிலும் என் வருமானம் நல்லது. நன்றாய் கவனிங்க. ஐஸ்வர்யம் என்பது அப்பா கொடுக்க, அப்பா கையிலிருந்து வாங்குற ஐஸ்வர்யத்தை போல வேறு மிகுந்த பலனுக்கு ஏதுவான ஐஸ்வர்யம் எதுவுமே இல்லை. அதனாலதான் அப்பா சொல்லுகிறார், ஒரு மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயப்படுத்தி கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? மத்தேயு பதினாறாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல பார்க்கிறோம். அப்பா என்ன வேணாலும் நீ சம்பாதிக்கலாம்ப்பா, தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம்? அப்பா சொல்லுகிறார், என் பிள்ளைகளுக்கு நான் ஜீவனை கொடுக்கவே வந்தேன், அந்த ஜீவன் பரிபூரணப்படவே நான் வந்தேன். ஏசப்பா வந்தது நோக்கமே அதுதான், நமக்கு ஜீவனை கொடுக்க, நம்மளை பரிபூரணப்படுத்ததான் வந்தார். நீங்க அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற அன்பு கூற உங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன குறைவுகள் காணப்படுகிறதோ, ஐஸ்வர்ய குறைவா அவர் நிறைவாக்குவார். கனம் அவரிடத்துல உண்டு, நிலையான பொருள் அவரிடத்துல உண்டு. நம்மளை கொண்டு போறார். அழகான நேர்த்தியான வழியில, நீதியின் வழியில நடத்துகிறார். உங்களை நீதிமானாய் மாற்றுகிறார். அன்பு கூறும்போது பாருங்க, நம்ம அப்பா பக்கத்துல நெருங்கிடுறோம். மோசேயை பாருங்க, முத முத யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரத்துல பார்க்கிறோம். அந்த முச்செடியில நடுவுல தரிசனமான அப்பாவை போய் பார்க்கிறாரு. பக்கத்துல போய் பார்க்கணும் பார்க்கணும் நெருங்கி போய் பார்க்கிறாரு. அப்பா உள்ள இருந்து பேசுறாரு, மோசையே மோசேங்கிறார். அதுக்கப்புறமேல அப்பா சொல்றாரு, அப்பா நீ நிக்கிற இடம் பரிசுத்த பூமிப்பா, உன் கால்கள்ல இருக்கிற பாதரட்சியை கலட்டி போடுப்பா. அது வரைக்கும் அவருடைய யோசனை, எனக்கு இது போதும், எனக்கு இந்த வாழ்க்கை போதும், இதுதான் என் சமாதானமான வாழ்க்கை அவரு நினைச்சு கொண்டு இருந்தார். நீ கலட்டி போடுப்பா, முத நீ நிக்கிற இடம் பரிசுத்த பூமிப்பா. எல்லாத்தையும் கலட்டி போட்டு வந்தார். நின்னார். நிக்க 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 பாருங்க, மறுபடி மறுபடி அவரை போய் பார்க்க, அவரோடு பேச ரொம்ப ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நெருங்க நெருங்க ஆரம்பிக்கிறார். அவரிடத்துல அன்பு கூற அன்பு கூற, சிநேகிக்க சிநேகிக்க, ஒரு சிநேகிதனோடு பேசுவதை போல ஆண்டவர் முகமுகமாய் மோசேயோடு பேசினார். இன்னைக்கு தேவ பிள்ளைகளாகிய நமக்கு அப்படித்தாங்க. நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அப்பாவை நெருங்கி போறீங்களோ, அவரிடத்துல அன்பு கூறுகிறீங்களோ, அன்பு கூற அன்பு கூற ஒரு சிநேகிதனோடு பேசுவதை போல உங்களோடு பேசுவார். ஒரு தகப்பனை போல பேசுவார், ஒரு தாயை போல பேசுவார், ஒரு நண்பனை போல பேசுவார். உங்க தேவைகள் என்னவோ இப்ப பேசுவார். உங்க கண்ணீரை தொடைப்பார். நீங்க அவரிடத்துல அன்பு கூறுங்க. அதனாலதான் வேதம் கூறுகிறது, உன் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அவரிடத்துல அன்பு கூறுவாயாக. அன்பு கூர்ந்து பாருங்க. நீங்க அன்பு கூற அன்பு கூற நீங்க செய்த எல்லா திரளான பாவங்களையும் அப்பா மூடி போட்டு விடுவார். உங்களை பரிசுத்த ஜனமாய் மாற்றுவார். அவருக்கு சொந்த ஜனமாய் மாற்றுவார். கனமுள்ள பாத்திரமாய் உங்களை மாற்றுவார். செபிக்கும்படி கண்களை மூடுவார். தகப்பனை, நீர் பேசின வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக என்ற இந்த வேத வசனத்தின் மூலம் எங்களோட பேசினீங்க, இடைப்பட்டீங்கப்பா. தகப்பனே, உமக்கு நன்றி சுவாமி.
மோசையோடு சிநேகிதனோடு பேசுவதை போல பேசின தெய்வம், இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் நீங்க பேசுங்கப்பா. தகப்பனே உமக்கு நன்றி சுவாமி. நீரே தகப்பனாய், தாயாய், நண்பராய் அப்பாய் ஒவ்வொருவரோடும் இருந்து நீங்க பேச வேண்டுமாய் கேட்கிறோம். துதிகனமை மேலாம் உமக்கே செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் உம்மை நெருங்கி சேர, உண்மையில் அன்பு கூர்ந்து வேரூன்றி வளர கிருபை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் கெஞ்சி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர்தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு
ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.
எங்களது முகவரி: சகோதரி எலிசபெத் சுந்தர்ராஜன், எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.